ஹாய், இது நீங்கள் எல்லாருமே ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு வீடியோ. இது உங்களுக்காக தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஃப்ரெண்ட் வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி வேற கேட்டிருந்தீங்க. நானும் போடணும் போடணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால போட முடியல. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இங்கே பாருங்க, ஹாய் சொல்கிறாங்க பாப்பா. ஹாய் சொல்லுங்க. ஹாய். நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த அந்த கொஷினுக்கான ஆன்சர் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இந்த செயின் பற்றி கேட்டிருந்தீங்க. இந்த செயின் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு சவரன், அதாவது சிக்ஸ்டீன் கிராம்ஸ் இதோட வெயிட்டு. இது வந்து நைன் ஒன் சிக்ஸ் தான், ஹால்மார்க்கில் தான் வாங்கினோம். இதோட ப்ரைஸ் வந்து நான் இது வாங்கி ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆயிடுச்சுங்க. ஸோ நல்ல ப்ரைஸ் வந்து நமக்கு கரெக்டாக தெரியல. நான் வேணால் பில் இருந்துச்சுன்னா அதை பார்த்துட்டு உங்களுக்கு நான் கமெண்ட் பண்ணுறேன். இதோட பிக் வந்து உங்களுக்கு நான் சைடில் ஆட் பண்ணுறேன், பாருங்கள். இதை பற்றி டீட்டெயில்ஸ் போடுங்க, எங்கே பை பண்ணீங்க அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. இது ஒன்றும் அந்தளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்கான்னு எனக்கு தெரியல, பட்டு கேட்டிருந்ததுனால இதோட வீடியோ போடுறேன். ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸுமே இதை பார்த்துட்டு வாங்கினாங்க. ஸோ எனக்கு அதுவுமே கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருந்துச்சு. சரி பரவாயில்ல, இந்த டிசைன் நல்லாயிருக்கு போல், எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு போல் அப்படி சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கும் இந்த டிசைன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா வாங்கிக்கோங்க. இது ஒரு நல்ல ஒரு யூனிக் கலெக்ஷன்ஸ். நீங்கள் எங்கே போனாலுமே போட்டாலுமே நல்லா நல்லா ஹெவியாகவும் இருக்கும். நம்மளும் போட்டுக்கலாம், கிட்ஸுக்கு போட்டாலுமே நல்லா அழகாக தான் இருக்கும். உடனே அவங்களோட செயின் எடுத்து காமிக்கிறாங்க. இவங்க போட்டிருக்கிறதெல்லாம் நார்மலான வெள்ளி செயின் தாங்க, கோல்டெல்லாம் கிடையாது. இது மட்டும்தான் கோல்டு செயின். சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye சொல்லுங்கள்.
Bye. Bye.